அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருவது, பொன்முடி மீதான சொத்து வழக்கில் 3 ஆண்டுகள் தண்டனையே உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பெறுவதற்காக எமது செய்தியாளர் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான முழு விவரம் என்ன?
அதாவது பொன்முடி வழக்கில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தற்போது உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அவருக்கு வழங்கிய 3 ஆண்டு சிறை தண்டனையையும் நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றமானது தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது 2 மாதங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றமானது அதாவது கீழ் நீதிமன்றம் அவரை வழக்கிலிருந்து விடுவித்ததை எதிர்த்து அதிமுக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை உயர்நீதிமன்றம் விசாரித்த போது தண்டனை வழங்கி உத்தரவிட்டிருந்தது. அது மட்டுமல்ல, தீர்ப்பு வழங்கியதோடு மட்டுமல்ல, 3 ஆண்டு சிறை தண்டனையும் பிறப்பிக்கப்பட்டது. அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் அதே உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. இதனை எதிர்த்துதான் இருவரும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே அவர்கள் சிறையில் ஆஜராக தேவையில்லை என்கிற உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்று வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் அபய் ஓகா, உஜ்ஜால் பூயான் ஆகியோர் அமர்வில் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போதுதான் மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, முகுல் ரோத்தகி உள்ளிட்டோர் ஆஜராகி வாதிட்டார்கள். ஏற்கனவே கீழ் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட இந்த வழக்கை மேல்முறையீடு செய்த போது உயர்நீதிமன்றம் சரியாக ஆய்வுகள் மேற்கொள்ளாமல், ஆராயாமல், வழக்கை ஆராயாமல் இந்த தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஆகவே தீர்ப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வாதிட்டார்கள். அது மட்டுமல்ல, தண்டனைக்கும் தடை விதிக்க வேண்டும் என்கிற வாதங்களும் முன்வைக்கப்பட்டன. அதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றமானது தற்போது உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அதே போன்று பொன்முடிக்கு வழங்கிய 3 ஆண்டு சிறை தண்டனைக்கும் தற்போது இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. இதே தீர்ப்பு அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் தற்போது உச்சநீதிமன்றமானது வழங்கியிருக்கிறது. ஆகவே தற்போது பொன்முடி மீண்டும் அமைச்சராவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த தீர்ப்பு மூலம் கிடைத்திருக்கிறது.
சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.